இருபத்தி ரெண்டாயிரம் பட்ஜெட்டில் பெஸ்ட்டான கேமிங் மொபைல் வாங்கலான்னு வெயிட் பண்ணிட்டுருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கானது தான் டுவெண்ட்டி டூ தௌசண்ட்டில் பெஸ்ட்டாக சேல் ஆகிட்டு இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் நல்ல பர்ஃபார்மன்ஸோடு இருக்க கேமிங் மொபைல்ஸ் என்னென்ன இருக்குன்றதை பற்றி இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் அப்புறம் நம்ம தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு முழுமையாக புரியும் ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்குது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டிடபுள்யூஎஸ் நம்ம கிவ் வேலை தரப்போம் ஸோ கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலோ சொல்கிறேன் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஓகே இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் ஜிடி தேர்ட்டி அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் எயிட் இன்ச்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹேர்ட்ஸ் ரஃப்ரெஷ் ஷேட் கொண்ட ஆம்ரா டிஸ்பிளை கொடுத்துருக்காங்க உண்மையிலேயே ஒரு சூப்பரான பேனல்னு நம்மளோ சொல்ல முடியும் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நேட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோட் கொடுத்துருந்தாலும் அவுட் டோரில் மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க கோர்லாகில் செவன் ஐயால் வேறு ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஓவரால் டிஸ்பிளே எங்கள் டாப் நாச்சாக கொடுத்துருக்காங்க ஏன்னா தான் இது ஒரு கேமிங் மொபைலாக இருந்தாலும் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் எயிட் அண்ட் டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க சிக்ஸ்டி ஃபோர் பிக்சல் பேமரி கேமரா சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சர் அண்ட் எட்டு மெகபிக்ஸல் ஒய்டில் கேமரா மொபைல்னு சொல்லிட்டு உள்ளே வந்த ப்ராண்ட்ஸே தராமாயிருக்கும் போது இங்கே கேமிங் மொபைலாக லான்ச் பண்ணிட்டு கொடுத்துருக்கறது சூப்பரான விஷயம் ஏப்பா அந்த கேமரா மொபைல் பார்த்து கற்றுக்கோங்கப்பா ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபிஃப்ட்டில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி விஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க இங்கே ஒரு ஹைலைட்டான விஷயம் எல்பிடிஆர் ஃபைவ் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க ஸோ ரீட் அண்ட் ரைட் ஸ்பீட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணும் யோபாஸ் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் தான் கொடுத்துருக்காங்க அட்லீஸ்ட் ஒரு த்ரீ பாயிண்ட் டூ கொடுத்துந்துருக்கலாம் பட் கொடுக்கல பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பக்கம் ஆண்ட்ராய்டு டூ ஸ்கோர் வாங்கியிருந்தது கூற நல்ல ஸ்கோர்னு சொல்லலாம் அஞ்சாயிரத்து ஐநூறு எம்ஏச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டேன் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் சூப்பராக இருக்கு எக்ஸ்ட்ரா போது இங்கே கேமிங் ட்ரிகர்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ கேமர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரிகர்ஸ் மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அண்ட் கஸ்டமைசபிள் எல்இடி லைட்ஸும் கொடுத்துருக்காங்க ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மற்றபடி எஸ்டிகர் சப்போர்ட்டும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக்கும் இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்டி எயிட் ஜிபி ரெண்ட்டே கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்களை சேல் பண்ணிட்டு இருக்காங்க நான் உங்களுக்கு டிஸ்பிளேயாக கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்ப்ளே ஒரு சூப்பரான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமாக இருக்குது சார்ஜிங்குமே நல்லா இருக்குது கேமிங் ஃபோக்கஸ்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க டிசைன் சூப்பராக இருக்குது கேமிங் ட்ரிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த லைட் கொடுத்ததால் ஓவரால் ஒரு கேமிங் ஃபீல்ன்றது கிடைக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை கேமரா அந்தளவுக்கு இம்ப்ரெசிவாக இல்லை கேமிங் மொபைலுக்கு இல்லை ஒரு நார்மல் மொபைலுக்கு எந்தளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது ஸ்பெசிஃபிக்காக கேமராக்காக சொல்ல முடியலன்னு சொல்லிடலாமே ஸோ ஒரு கேமிங் மொபைல் தான் வேணும் கேமரா அந்தளவுக்கு எனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு நினைக்கிறீங்கன்னா ஜிடி தேர்ட்டியோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கேஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி ரியல்மிஸோ எயிட்டி ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஜி ப்ளஸ் கேர்வ் ராமரா டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரஃப்ரெஷ்ரே இருக்குது டூ ஃபார்ட்டி ஹர்ட்ஸ் டச் சாம்பிளிங் ஐட்டம் கொடுத்துருக்காங்க நாலாயிரத்து ஐநூறு யூனிட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் ஹச்டிஆரில் கொடுக்குறாங்களாமா கொடுக்கறாங்களா அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட எம்எக்ஸ் டபுள் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சர் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டபிளேஷேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டிஎஃபஸ் கேமராவில் ஷூட் பண்ணி முடியும் சிக்ஸ்டின் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எடி வீடியோ தேர்ட்டி எஃபஸில் ஷூட் பண்ணி பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸும் செல்ஃபி கேமராட பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்ல வகையில் இல்லை நல்ல இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் வைட் ஆங்கிள் கொடுக்காதது ஒரு நெகட்டிவ் தான் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிடி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க அண்ட் யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஒன் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது நண்பா ரெண்டு வருஷத்துக்கு ஆண்ட்ராய்டு பிடிட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்கலாமா அன்ட்ர்டூ ஸ்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாமா ஏழு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் அன்ட் டு ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஎஸ் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்குது மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் இருக்கு பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடிய ஜக்கு சப்போர்ட்டு இல்லை எஸ்டி கார்டுங்க கண்ணிலே காமிக்கல எயிட் ஜிபி ஒன் டூன்ட் எயிட் ஜிபி இருபதாயிரம் இருபதாயிரரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்களை சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருந்துடும் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் நண்பா பாசிட்டிவ்ஸ் பார்க்கும்போது இந்த மொபைலோட டிஸ்பிளே கேமரா பெர்ஃபாமன்ஸ் பேட்ரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வழங்க இங்கே கொடுக்கல இங்கே டெடிகேட்டட் ஸ்லாட் சப்போர்ட் தரலனாலும் ஹைப்ரிட் எஸ்எஸ்லாட்டாவது கொடுத்துருக்கலாம் இல்லை த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோஸாக கொடுத்துருந்துருக்கலாம் ஸோ இது தான் நான் நெகட்டிவா பார்க்குறேன் மத்தபடி எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்க ரியல்மிஸோ எயிட்டி ப்ரோவை ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கைஸ் இந்த போர்ஷன்ல நம்ம பார்க்க போற மொபைல் ஐகோ செட் டென் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்ச்எஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் குவாட்கோ ஆமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃபர் சேட்டு இருக்கு ஆயிரத்தி முந்நூறு நேட்ஸ் பிக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐயாயிரம் நேட்ஸ் ஹெச்டிஆர் பிக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க உண்மையிலே ஒரு சூப்பரான தரமான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவேல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க ஃபிஃப்ட்டி மெகபிக்ஸல் பிரைமரி கேமரா சோனி ஐஎம்எஸ் டபுள் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சர் ஆப்டிக்கல் மிஸ் டபுளைசேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே விடிய தேர்ட்டி எஃபிஸில் ஷூட் பண்ணி முடியும் நம்பா தேர்ட்டி டூ மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஃபோர் கே விடிய தேர்ட்டி எப்பேஸில் இங்கே ஷூட் பண்ணிக்க முடியும் சர்ப்ரைசிங்லி ஃபோர் கே ஃப்ரண்ட்ல ஃப்ரண்டில் கொடுத்துருக்காங்க ஸோ ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இது நல்ல விஷயமா இருந்தாலும் ஆங்கிள் கொடுக்கலே அது ஒரு கெட்ட விஷயம்னா ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருந்தாங்க ஸ்னாப் ட்ராகன் செவன் எஸ் ஜென் த்ரீ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்க இல்லாமல் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நண்பா இங்கே யோஸ் டூ பாயிண்ட் டூ மட்டுமே கொடுத்துருக்கிறது ஒரு சர்பிரைசிங்லி கொஷின் மார்க்காக இருக்குது ஐகோ செட் அண்ட் எக்ஸில் கூட த்ரீ பாயிண்ட் ஒன்னாக கொடுத்துட்டு இங்கே டூ பாயிண்ட் டூ கொடுத்துருக்காங்க அண்ட் சைஸ் பார்த்துட்டு அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன் ஐகோ சொல்லியிருந்தாங்களாம் அண்ட் அண்ட் டூ ஸ்கோர்ஸ் எட்டு லட்சத்தி பத்தாயிரம் எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரேஞ்சில் வருதுன்னு ஸோ இந்த பிரைஸிங்கு ஒரு நல்ல அண்ட் டூ ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஸோ கேமிங் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம் 7.300 முந்நூறு எம்ஏஹெச் பேட்டரி தொண்ணூறு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு அட்டகாசமான பேட்டரி எங்கே கொடுத்துருக்காங்க fact இந்த மொபைலோட யூனிக் செல்லிங் பாயிண்ட்டு இந்த பேட்டரி தான் ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க நண்பா மற்றபடி மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் கொடுத்துருக்காங்களாம் பட் மற்றபடி எந்தவித எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இங்கே இல்லைன்றது கொஞ்சம் மறுத்தத்தக்க வகையில் இருக்குது எட்டு ஜிபி நூற்றி இருபத்தி ஜிபி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க இப்போ என்ன பிரைசிங்கில் சேல் இருக்காங்க நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் மக்களே ஏழாயிரத்து முந்நூறு எம்ஹெச் பேட்டரி கொடுத்துருக்கிறது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக நான் பார்க்கறேன் அண்ட் பர்ஃபார்மன்ஸும் இங்கே தார்மாராக இருக்கு அண்ட் கேமரா ஓரளவுக்கு ஓகே செல்ஃபி கேமராவில் ஃபோர் கே அண்ட் பேக் கேமரா நல்லா இருக்கு அண்ட் டிஸ்ப்ளேயுமே இங்கே அட்டகாசமான குவாட் கவ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க நெகட்டிவ் பாயிண்ட் பார்க்கும்போது வேடங்கள் இங்கே இன்க்ளூட் பண்ணிருக்கலாம் விவியோ த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப் கொடுத்துருந்துருக்கலாம் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே ஐ கு செட் என்னோட ஃபுல் ரிவ்யூவை அதுவும் நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் ஒன் மந்த்துக்குள்ளே யாராவது போட்டிருக்காங்கன்னா அந்த ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க அண்ட் பெய் ரிவ்வியூவாக இருக்கும்போது அதையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மி பி த்ரீ அல்ட்ரா தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் த்ரீ இன்ச்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ்ரேட் கொண்ட கர்வ்டு ஆம்லே டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க இது வந்து குவாட் கர்வுன்னு சொல்கிறாங்க நாலு பக்கமும் லேட்டாக கர்வ் ஆன மாதிரியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும் ஸோ இந்த மாதிரியான ப்ரீமியம் டிசைன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் அண்ட் அது போக ஆயிரத்தி இரநூறு நெட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் ஆயிரத்தி ஐநூறு நெட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க அதிகமாக சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணாமல் என்ன இருக்கோ அதை சொல்லியிருக்கிறது ஒரு நல்ல விஷயம் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி பிக்சல் ப்ரைமரி கேமரா இது சோனியோட ஐஎம்எக்ஸ் எயிட் நைன் சிக்ஸ் என்ற சென்சர் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டிபிளே லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க ஸோ பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி அண்ட் ஸ்டேபிள் வீடியோ ஃபுட்டேஜஸ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சோனியோட சென்சர் இருக்கிறதால ஒன்று கொஞ்சம் நல்லவே இருக்கும் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லியோ இல்லை ஃபோர் கே வீடியோ சிக்ஸ்டி எஃப்எஸ்சியோ நம்மளால ஷூட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பட் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தான் இருக்குது டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப் ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோ அந்த மொபைல் கொடுத்துருக்காங்க டிமான் சிட்டி எயிட் த்ரீ ஃபைவ் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு தாறுமாறான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க அண்டு ஒன் மில்லியன் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் அவுண்ட்டு ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் தி பெஸ்ட்டு ஸ்கோர்ஸ்னு சொல்லலாம் அண்ட் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர்னு சொல்லலாம் ஃபைவ் ஜி பேண்ட்ஸ் நிறையவே இருக்குது மூணு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா ஆறாயிரம் எம்ஹச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைனுக்கான ரேட்டிங் கொடுத்துருக்காங்க ஐஆர் பிளாஸ்டரும் கொடுத்துருக்காங்க எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்டாக இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரூலராக பிரைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆஃபரில் ஏதாவது சேல் ஆகிட்டு இருந்ததுன்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கும்போது டிஸ்ப்ளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்டரி சார்ஜிங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் அண்ட் டிசைனுமே பாசிட்டிவாக தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை ப்ரைசிங் பிரைஸிங்கை பொறுத்து இதனோட நெகட்டிவ் சொல்லலாம் பிரைசிங் அதிகமாக வச்சால் நெகட்டிவாக இருக்கும் பட் இந்த ரேஞ்சுக்குன்னு பார்க்கும்போது அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் ரேஞ்சுன்னு பார்க்கும்போது எந்த நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை பிரைசிங் அதிகமாக இருந்துச்சுன்னா வேணால் அது ஒரு நெகட்டிவாக ஆட் பண்ணிக்கலாம் ஓகே இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன் பிடிச்சிருக்கு ரியல்மி சைட்லேருந்து ஒரு கார்ட் கவ் டிஸ்பிளேவோட நல்ல டிசைனோட ஒரு மொபைல் இருக்கீங்கன்னா இந்த மொபைலை நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிவிட்டு அண்ட் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீடைல்ஸாக நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ண உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ் வேலை பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த்குள்ளே ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ்வேன்றதை கண்டெக்ட் பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கிற மூலமாக நான் கிவ்வேட வினரை சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்க பிடிச்சிருக்கேன் நம்பிக்கை இருக்குன்னு மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைலின் பெயர் போக்கோ எக்ஸ் செவன் ப்ரோ இந்த மொபைல் ஒரு சூப்பரான கேமிங் மொபைல்னு சொல்லலாம் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸை ஃப்ரெஷ்ஷ் கொண்ட ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட ஆமரா டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டில் ஒரு ஒன் ஆஃப் தி பெஸ்ட் டிஸ்ப்ளே நம்மளால் ஈஸியாக சொல்லிட முடியும் மூவாயிரத்து இரநூறு நேர ஸ்பீக் பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க டால் பியூஷனுக்கான சப்போர்ட் இருக்குது ஸோ ஓவரலாக ஒரு சூப்பரான ஃபிளாட் ஆம்ரா டிஸ்ப்ளே அப்படின்னு சொல்லலாம் ஃபிஃப்டி பிளஸ் எயிட் ஹண்ட்ரெட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபிஃப்ட்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா வந்து சோனியோட எல்ஒடி சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட்ரெட் சென்சர் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோடு கொடுத்துருக்காங்க ஸோ பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி அண்ட் ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சோனி ப்ளஸ் ஓஎஸ் வரும்போது ஃபோர் கே வீடியோ சிக்ஸ்டி எஃப் ஷூட் பண்ணிக்க முடியும் என்ன சொன்ன மாதிரி டுவெண்ட்டி மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் வீடியோ தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்ஸ் டி எயிட் ஃபோர் டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு தாறுமரண பெர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க கேமிங் எதிர்பார்க்கிங்கன்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ராசஸர் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் அப்படின்னு நம்மளால ஈஸியாக சொல்லிட முடியும் ஏன்னா அவங்க ஒன் மில்லியன் ஃபிஃப்டி நைன் லேக்ஸ் ஹண்ட்ரடு ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு விச் இஸ் வெரி வெரி குட் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி நன்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்டுமே இருக்குது அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்க ஸோ அதில் எந்த பிரச்சனையும் இல்லை எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு பார்க்கும்போது ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைனுக்கான ரேட்டிங் ஐஆர் பிளாஸ்டர்ஸ் ஸ்டீரியல் ஸ்பீக்கர்ஸ் அண்ட் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது மற்றபடி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாரிஜாக்கும் எஸ்டிகர் சப்போர்ட்டும் இங்கே இல்லை எயிட் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி வேரியன்ட்டாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ ப்ரைஸிங் கம்மியாக தான் சேல் ஆகிட்டு இருக்கு என்ன ப்ரைஸிங்கன்னு டிஸ்பிளேலாம் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாங்களா ப்ரோஸ்னா வரும்போது இதனோட டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரி சார்ஜிங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது மெயின் பாசிட்டிவ் இதனோட பர்ஃபாமன்ஸ் தான் இந்த பட்ஜெட்டுக்கு நல்ல பர்ஃபாமன்ஸை வெளிப்படுத்துது நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லும்போது பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை பட் போகோனாவே ஒரு சில பேருக்கு அலர்ஜி அண்டு மதர் போர்டு இஷ்யூ வருமோ ஹீட்டிங் இஷ்யூஸ் வருமோன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்குது ஸோ அந்த ஒரு சந்தேகம் மட்டும்தான் அங்கே ஒரு நெகட்டிவாக இருக்குது மற்றபடி பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் இந்த மொபைலில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருக்கு ஒரு நல்ல கேமிங் மொபைல் தான் வேணும் அப்படி நினச்சிங்கன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே மக்களே நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸ் அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி என்ன நெகட்டிவ்ஸாக ஸோ நம்ம விஷயத்த கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம் ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு பாருங்கள் ஆனால் அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்ன்றது கிடைக்கும் ஓகே மக்களே இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள் ரொம்ப ரொம்ப நன்றி நான் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல மீட் பண்ணுறேன் நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்